என் அன்பார்ந்தவர்களே, கல்வின்றது ரெண்டு டைப்புங்க. ஒன்று பள்ளிக்கூடம் காலேஜெலாம் போய் மேத்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி இல்லை எம்பிபிஎஸ், இன்ஜினியரிங், சார்ட்டர்ட் அக்கௌண்ட் எல்லாம் படிக்கிறது. இதெல்லாம் படித்தா தான் பணம் உள்ளே வரும், சம்பாதிக்க முடியும். ஆனால் சம்பாதிச்சா மட்டும் போருமா? சாமர்த்தியமாக இருக்க வேணாமா? அதுக்கு இன்னொரு விதமான கல்வி, வாழ்க்கை கல்வி, அது தேவை. ஆனால் அது யார் சொல்லிக் கொடுக்குறாங்க? பள்ளிக்கூடங்களில் 40 நிமிஷத்தில் டீச்சர்களுக்கு சப்ஜெக்ட் சொல்லிக் கொடுக்கறதுக்கு நேரம் இல்லை. ஒரு முக்கியமான வாழ்க்கை கல்வி என்னென்னா, வரவு எவ்வளவு, செலவு எவ்வளவு. வரவு எட்டனா செலவு பத்தனா என்ற ஒரு திரைப்பட பாடல் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சிறுக கட்டி பெருக வாழணும்னு சொல்லுவாங்க, விறகத்தை வீக்கோன்னு சொல்லுவாங்க. ஃபைனான்ஸ் மேனேஜ்மெண்ட்டை இதில் நம்ம கொண்டாடலாம். ஒரு உண்மை கதையை உங்களுக்கு சொல்ல போகிறேன். 18ஆம் நூற்றாண்டில் டென்னிஸ் டெடராட் என்ற ஒரு ஃப்ரெஞ்ச் ஃபிலாசபர் இருந்தார். அவர் எழுதின பல புத்தகங்களில் ஒன்று தி என்சைக்ளோபீடியான்னு சொல்லுவாங்க, அதாவது தகவல் களஞ்சியம். அந்த டென்னிஸ் டெட்டராட் வாழ்க்கை ஃபுல்லாக வறுமையாகவே இருந்துட்டாராம். ஆனால் ஒரே ஒரு நிகழ்வு அவருடைய வாழ்க்கையோட பெரிய மாற்றத்தையும் செல்வத்தையும் கொண்டாந்தது. அவருக்கு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் கையில் பணம் கிடையாது, பயங்கர வறுமை. இவருடைய இந்த நிலைமை the empress of Russia Catherine the Great அவங்க காதில் போய் உழுது. அந்த அம்மா இவருடைய பெரிய ரசிகை. எனவே அவருக்கு எதை ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ட்டு அவருடைய லைப்ரரியை ஃபுல்லாக விலைக்கு வாங்குறாங்க. 1000 பவுண்ட்ஸ் கொடுக்குறாங்க. இன்றைய அமெரிக்க கணக்கு பிரகாரம் அது கிட்டத்தட்ட 1.5 லட்சம் அமெரிக்கன் டாலர். நம்ம இந்திய பணம் பிரகாரம் கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய். அந்த பணம் வருது. அவர் இந்த கல்யாணத்தை முடிச்சிடுறாரு. ஆனால் அந்த கல்யாண செலவோடு சேர்ந்து இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு விலையுயர்ந்த ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கிக்கிறாங்க. இப்போ நம்ம ஊர்லெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் பண்ணுறோன்னா வீட்டில் இருக்கவங்க எல்லாம் புது துணி வாங்கிப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் வருவாங்கல்ல, பார்ப்பாங்கல்ல. அதனால் அதே மாதிரி அவரும் ஒரு வெளியேருந்து ஒரு கோட் வாங்கிக்கிறாரு. கல்யாணம் முடிஞ்சிடுது, அமக்கலமாக நடத்திடுறாரு. இந்த கோட்டை கொண்டு போயிட்டு அவர் தன்னுடைய வார்ட்ரோப்பில் தொங்க விட்றாரு. அப்புறம் பார்க்குறாரு, என்னடா இந்த கோட் இவ்வளோ நல்லா இருக்குது, மற்ற துணியெல்லாம் பழசாக இருக்குது, மேட்ச் ஆகலையே அப்படின்னு என்ன பண்ணுறாரு, எல்லா துணியும் தூக்கி போட்டுட்டு இந்த கோட்டுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி காஸ்ட்லி துணியை வாங்கி மாட்டுறாரு. அப்புறம் ஹாலில் வந்து பார்க்குறாரு, ஃபர்னிச்சர்லாம் பழசாக தெரியுது இவருக்கு, அதெல்லாம் மாற்றுறாரு, கார்பெட்டை மாற்றுறாரு, டைனிங் டேபிளை மாற்றுறாரு, பெரிய கண்ணாடிலாம் வாங்கி வச்சுக்கிறாரு. மொத்த செலவையும் பண்ணிவிட்டு கடைசியில் பழையபடி வறுமையாகவே போயிடுறாரு அவர். எதுக்காக இந்த கதையை நான் சொல்கிறேன் அப்படின்னா, அவர் என்ன செஞ்சுருக்கணும், திருக்குறள் படிச்சிருக்கணும். என்ன சார் இது, எதோடையோ எதையோ நீங்கள் கம்பைன் பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லை, இது பாருங்கள், வலி அறிதல் அதிகாரம் 48, 478வது குறள். ஆகு ஆறு அளவு இட்டிதி ஆயினும் கேடு இல்லை, போகு ஆறு அகலாக்கடை. சேயோன் அவருடைய பொருள், ஒருவருக்கு பொருள் வரும் வழியாகிய வருமானம் சிறிதாக இருந்தாலும் அது போகும் வழியாகிய செலவு அதிகமாக இல்லாவிட்டால் தீமை இல்லை. ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டேன். இதுதான் வரவு எட்டனா செலவு பத்தனான்னு இருக்கக்கூடாதுன்னு திரைப்பட பாடல் பற்றி நான் சொன்னேன். நான் என்ன அழகாக எடுத்து சொல்லிட்டு போயிட்டார் பாருங்க. நாம் எல்லாம் என்ன நினச்சிக்கிறோம், திருக்குறள் ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை படித்து மார்க் வாங்கலாம் நினச்சிக்கிறோம். இல்லை, இது போன்ற குறள்களை நீங்கள் எடுத்து சொல்லணும். ஆனால் ஆகு ஆறு அளவு இட்டிதி ஆயினும் கேடு இல்லை, போகு ஆறு அகலாக்கடை, படி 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 சொல்லி மனப்பாடம் பண்ண வச்சு இது பொருளை சொல்லி மார்க் வாங்கு. நோ, ஒரு குறளை படிங்க, ஒரு பொருளை சொல்லுங்கள், இப்போ நான் சொன்ன கதையை எடுத்து சொல்லுங்கள். அப்புறம் அந்த குழந்தையோட, என்னப்பா போன வாரம் உனக்கு ஒரு 50 ரூபா கொடுத்தனே, நீ எவ்வளோ செலவு பண்ண, எவ்வளோ கையில் வச்சுருக்க. குழந்தை மாத்திரம் இல்லை, நம்ம கூட அப்படி தான், எவ்வளோ வருமானம் எவ்வளோ செலவு. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இது போன்ற பொக்கிஷங்கள்லாம் நம்ம குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லணும். இந்த வாழ்க்கை கல்வி இல்லைன்னா என்ன படித்தாலும் பிரயோஜனம் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.